இஞ்சால இருக்க நல்ல தண்ணி, இஞ்சால இருக்க உப்பு தண்ணி.
பருவநிலை மாற்றத்தால் பெருக்கெடுக்கிற கடல் தண்ணி வந்து எங்களை யாழ்ப்பாண நகருக்குள்ளே வாருது. மாரி காலங்களில் பெருக்கெடுக்கிற மழை தண்ணி வந்து வெளியே போகாமல் வெள்ள நத்தத்தை ஏற்படுத்தி விட்டுரு. வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எங்களோட யாழ்ப்பாண மண் வந்து சில பகுதி வந்து கடல் மட்டத்துக்கு கீழேயும் பெரும்பகுதி வந்து கடல் மட்டத்தோடையும் இருக்குது. இந்த பருவநிலை மாற்றத்தால் பெருக்கெடுக்கிற கடல் தண்ணி வந்து எங்களை யாழ்ப்பாண நகருக்குள்ளே வாருது. அந்த யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளே வந்தால் எங்களோட விளைநிலங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கி விட்டுரும். ஆனால் அதே நேரத்தில் வந்து நாங்கள் அதுக்கு தடுப்பணையை போட்டு விட்டோம் என்றால் இப்போ அதே மாரி காலங்களில் பெருக்கெடுக்கிற மழை தண்ணி வந்து வெளியே போகாமல் வெள்ள நத்தத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதுக்கு கடல் தண்ணியும் கடல் நீரும் உள்ளுக்க வராமல் மழை நீரும் வந்து சேமிக்கப்பட்ட மழை நீர் வந்து அனர்த்தத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு சில சில இடங்களில் இருக்குது. அதுலேயும் யாழ் நகருக்குண்டு பெரிய பங்காற்று அமைப்பைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஒன்று தான் இந்த நாவற்குழி உவர்நீர் தடுப்பணை. இது எங்கே இருக்குதுண்டா, யாழ் நகருக்கு செல்கிற பிரதான பாதையில் நாவற்குழி பாலக்கு அருகோட இருக்குது.
இதை விட அங்கால பள்ளம்
பாருங்க, இவ்வளவு பயங்கரமான இதுக்குள்ளால போய் கொண்டிருக்கோம்.
பயங்கரமான பாதை இல்லை.
இங்கால பாருங்க, கடல் ஒழுங்கான பாதை இல்லாதபடியாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ என்னண்டா அங்கே வந்து இந்த பாரம்பரிய மீன்பிடி முறையாக இந்த வீச்சு வேலை தானே அது?
வீச்சு வேலை, வீச்சு வேலை.
வீச்சு வேலையால் மீனை போட பிடிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்போது அளவுக்கு அதிகமான மீன்கள் பிடிபட்டிருக்கு. ஆனால் என்ன பிரச்சனை என்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மாத்திரம்தான் இந்த மீன் பிடிப்பாங்க. அதுக்கு பிறகு வேறு வேறு தொழிலெல்லாம் அங்கே இறங்கிடுவாங்க. இதுக்கு ஒரு நல்ல உப்பாற்று நீர்த்தேக்க வேறு மீன்பிடி முறை ஒன்று செஞ்சு விட்டாங்களேண்டா நல்ல எங்களுக்கு நல்ல பொழுதுபோக்காகவும் இருக்கும்.
பண்ண தெரியல.
நாங்கள் ஒரு பண்ணும் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வாகவும் இருக்கும். பாரு எப்படி தண்ணி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் இதுக்குள்ள இறங்கி குளி
இது வந்து அங்கால வந்து நல்ல தண்ணி, இஞ்சால வந்து உப்பு தண்ணி ஓடுது. இஞ்சால இருந்தா வந்து இப்போ வெளி பக்கத்துக்கு உப்பு தண்ணி, அங்கால வெளி பக்கத்துக்கு வந்து வெளி பக்கத்துக்கு நல்ல தண்ணி.
இது எங்கே வரைக்கும் போகுது என்றால் கிட்டத்தட்ட தொண்டமனாறு வரைக்கும். இது ஒரு சிறப்பு அம்சம், யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிற சிறப்பு அம்சம் என்னென்றால் இரண்டு பக்கமும் உப்பு தண்ணி, ஆனால் நடுவுக்கு மாத்திரம் வந்து நல்லா சேமிச்சு வச்சிருக்காங்க.
எது நடுவு பக்கம் வேண்டா?
செம்மணி தொண்டமனாருக்கும் நாவற்குழிக்கும் இடைப்பட்ட இந்த நீர்ப்பரப்பு, இந்த குழிவுக்கும் அங்கே இருக்கிற நீர்ப்பரப்பு வந்து நல்ல தண்ணி. இந்த தண்ணி பார்த்தா தெரியும்.
மேலே மழை தண்ணி, மேலே நல்ல தண்ணி. ஆனால் இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா சரியான உப்பு தண்ணி, கடல் தண்ணி.
கடல் தண்ணி. இதுல வந்து அப்ப இந்த தண்ணி எங்க போகுது?
இது வந்து
இது வந்து எங்க தொடங்குது இந்த தண்ணி?
இது வந்து அப்படியே எங்கே போகுதுன்னா யாழ்ப்பாணம் குடாப்பரப்புக்கு அங்கால போய் அங்கால கலக்குது. navatkuli தொடுவாய்
நாகக்குழி தொடுவாய் குருநகர் பாசகம்.
இல்லை குருநகர் பாச பக்கத்தால போய் கலக்குது.
இது அப்படியே நேரா வந்து இந்த சமுத்திரத்துக்கு அப்படியே கலக்கு. இந்த எல்லாம் போறதெல்லாம் நல்ல தண்ணி தானே கடலை.
ஆனா இதுல எல்லாம் நிறைய பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டு வரலாம்.
ஹலோ புலிப்பாண்டி, இல்லைங்க இன்டர்வியூ எடுக்கும். இல்லை, ஒரே ஒரு இன்டர்வியூ. இவர் தான் புலிப்பாண்டி. புலிப்பாண்டி வந்து ஒரு இன்டர்வியூ. இந்த navatkuli பாலத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க புலிப்பாண்டி?
நாங்கள்.
<laughs>